அது வந்து நடிப்பு, இது வந்து நிஜ வாழ்க்கை.
சும்மா கேஷுவலாக பேசுமா, அப்புறம் ரோபோட் மாதிரி பேசாதம்மா. எப்பயும் யதார்த்தமாக பேசுமா. என்கிட்ட தனியாக கே இந்த கேமரா மறந்துடு, நீ பாட்டுக்கு பேசு.
ஏன் கேக்குறீங்க?
தளபதி படம் தான் ஓடிட்டு இருக்கு.
இல்ல, அந்த இன்ஸ்பெக்டர் சண்முகநாதன் ரொம்ப
எங்கள் அம்மாட்ட தமிழக வெற்றி கழகம் அதை பற்றி ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது, கேட்க தான் போகிறேன். ஓகே, போகலாம். இது வந்து வெண்டைக்காய் பொரியல் ஆகிட்டு இருக்கு.
என்னங்க போய்
சரி, அது ஆகிறதுக்குள்ளே எங்கள் அம்மாட்ட அந்த கேள்வி கேட்டு முடிச்சிருவோம். வாங்க. சரி, எங்கள் தளபதி உங்கள் உங்கள் பாஷையில் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஜெயிச்சிருவாரா? சினிமாவில் ஜெயிச்ச மாதிரி அரசியலும் ஜெயிப்பாரா?
சினிமாவில் அது அது வந்து நடிப்பு, இது வந்து நிஜ வாழ்க்கை.
சும்மா கேஷுவலாக பேசுமா, அப்புறம் ரோபோட் மாதிரி பேசாதம்மா. எப்பயும் யதார்த்தமாக பேசுமா. என்கிட்ட தனியாக கே இந்த கேமரா மறந்துடு, நீ பாட்டுக்கு பேசு. ம், உனக்கு தோன்றதை சொல்லு, சும்மா சொல்லுறேன்.
இது அது அதான் அது வந்து சினிமா, அது ஒரு மூணு மணி நேரத்து படம், அவ்வளோதான் முடிஞ்சுது.
ஓகே. ம் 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 சரி.
இது வந்து வாழ்க்கை.
ம்
இது வந்து உல மக்களுக்கோசரம் இது வந்து தன்னோட அரு அவரே அர்ப்பணிக்கிறார்.
ம்
ஆ அதனால அவர் வந்து வருவார், ஜெயிப்பார்.
ஜெயிப்பாருங்கிற.
ஏன்னா வந்து தன்னோட அவ்வளோ ஒரு படத்துறையில் அவ்வளோ கோடி வருது அவருக்கு.
ஆ, நல்லா சம்பாதிக்கிறாரு.
ஆ நல்லா சம்பாதிக்கிறார்.
ஆ,
அதையே விட்டுட்டு வரும்போது அவர் அவ்வளோ ஏன் உன்னை எனக்கும் எனக்கு மக்களுக்கோசரம் ஏன் ஏன் செய்யணும், நான் என் குடும்பத்தை பார்க்கணும்னு நினைக்க மாட்டாரா?
நினைக்கலாம்.
எல்லாத்தையும் எல்லா மக்களுக்கோசரம் அவர் அதை அதையே ஒதுக்கிட்டு அவ்வளோ கோடி வர ஒதுக்கிட்டு இதுக்கு வராரு.
ம்,
ஜெயிக்கலாம், நம்ம இன்னும் ஜெயிப்போம், நான் மக்களுக்கோசரம் நல்லது செய்வோம்.
அப்போ அவர் அவர் வந்து சினிமா மொத்தமாக விட்டுட்டு இங்கே வந்து அரசியல் வர்றது நல்லது தான், கரெக்டு தான் அப்படிங்கிறீங்க.
ம். நல்லதுதான் இருந்தாலும் அதையும் பார்க்கணும், இப்போதைக்கு அதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். முழுசா அதுல வந்ததுக்கு அப்புறம் அதை விட்டுட்டு இதுல வந்து இது பண்ணலாம்.
இல்லை இல்லை, எங்களோட புரிதல் என்னென்னா, இப்போ அவர் இருபது வயசு வரைக்கும் அவங்க அப்பா அம்மா கூட வளர்ந்துருப்பாரா?
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் ஒரு முப்பது வயசு வந்து சினிமாவில் இருந்தார். இப்போ டாப் அவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, டாப்பில் இருந்துட்டார். ஐம்பது வயசு ஆக போகுது. அடுத்த ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் கூட இருக்கட்டும், அடுத்த கட்டத்துக்கு போய் முழுசாக இறங்கி பண்ணலான்னு நினைக்குள்ள அதில் என்ன தப்பு இருக்குது?
தப்பு.
எங்களை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டு தான். ஆனால் என்ன சொல்கிறது, மேபி நீங்களாம் சினிமா பார்க்கக்குள்ள இனிமேல் விஜய் படத்தை போய் தேட்டரில் பார்க்க முடியாது, குடும்ப குடும்பமாக போவீங்க. அதுக்காக தான் கேட்டேன், வேறு எதுவும் இல்லை.
அது அவரு நடிக்கலாம், நடிச்சுக்கிட்டே இருக்கலாம், நடிச்சுக்கிட்டே விஜயகாந்த் மாதிரி நடிச்சுக்கிட்டே அவரு அரசியல்ல வந்து கூட நடிச்சாரு. அதே மாதிரி இவரும் பண்ணலாம்.
ம்,
கடைசியில் அதுலயே இன்வால்வ் ஆகும்போது அவர் அதுல வந்து வெளியே வந்துடுது. சினிமா அதுல இருந்து துறையில இருந்து வெளியே வந்தது.
அப்போ எங்கள் விஜய் வந்து படம் நடிக்கணும் ஆசைப்பட்றீங்களா?
ஆமா, நடிக்கணும்னு ஆசைப்படுறோம்.
சரி, ஓகே ஓகே. இப்போ சரி, ஓகே ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் நிற்க போகிறாரு, எம் முதலமைச்சர் நிற்க போகிறாரு.
அப்ப நிக்கட்டும் நிக்கட்டும்.
இல்லை, அதாவது இப்போ நீங்கள் ஒரு லேடிஸாக சொல்லுங்கள், இல்லை ஒரு நீங்கள் என் பையன் அப்படிங்கிற பதில் சொல்ல வேண்டாம். ஒரு லேடிஸ் இருக்குள்ள ஓட்டு விஜய்க்கு உழுவுமா, தளபதிக்கு உழுவுமா?
உழுவோம்.
ஒரு லேடிஸ் ஓட்டுலாம் உழுவுமா?
விஜயகாந்த் உழுந்த மாதிரி அவருக்கும் உழுவோம், உழுவோம்,
கண்டிப்பாக உழுவும். ஏன்னா நாங்கள் பசங்க ஃபேன்ஸ்லாம் ஓட்டு போட்டுருவோம். நீங்களாம் வந்து லேடிஸ்லாம் ஓட்டு போட்டால் தான் என்ன பண்ணுறது, ஒரு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு வரும். கண்டிப்பாக ஓட்டு போடுவீங்களா?
உழுவோம். எம்ஜிஆர் மாதிரி உழுவோம், எம்ஜிஆர் மாதிரி உழுவோம்.
எம்ஜிஆர் மாதிரி விழுவுமா? ஓகே ஓகே. அடுத்து எம்ஜிஆர் சொல்லிடலாமாங்கள?
ஆ, எம்ஜிஆர் சொல்லி ஆ சொல்லிடலாம்.
ஆ ஓகே. எங்கள் அம்மா ஃப்ரேம்லேயும் வராமல் பேசிகிட்டு இருந்துச்சு, அந்த ஃப்ரேமையும் பார்க்கல. சரி, அந்த குரல்லாம் எங்கள் அம்மாவோட தான். அடுத்து விஜயகாந்த், அடுத்து எம்ஜிஆர் மாதிரி தளபதி அவர்கள் அரசியலில் மிகப்பெரிய வெற்றி பெறுவார்னு சொல்கிறாங்க. ஓகே, எங்கள் அம்மா பேசுனது கேட்டுப்பீங்க. தளபதி, உங்களுக்கான மெசேஜ் எங்கள் அம்மாட்டிருந்து. கோடான கோடி பெண்கள் ஆதரவு இருக்குது உங்களுக்கு, அதில் ஒரு ஆதரவு எங்கள் அம்மா வந்து உங்களுக்கு இருக்கும். ரைட். ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா இப்படி வந்து தைரியமாக தைரியமாங்கிறது இப்படி பேசுவாங்கன்னு தெரியல. கேமரா வந்து முத மாதிரியாக வந்து பேசுங்க, நீங்கள் அந்த கேமரா தான் தளபதி விஜய் நினச்சிட்டு பேசுங்கன்னு சொன்னால் எங்கள் அம்மா பேசியிருக்காங்க. ஓகே, எங்கள் அம்மா இது வீட்டில் இருக்க ஜென்ரலாக வீட்டில் அம்மா அப்படி தான் இருப்பாங்க, எங்கடா கெட்டப்பு இப்படி இருக்கேன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. நேச்சுரலாக இருக்கட்டும், ஒரு யதார்த்தமாக இருக்கட்டும் அந்த வீடியோ. இன்னொரு வீடியோ சந்திக்க நன்றி, வணக்கம்.